மிதுன ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து புதன் பகவான் வந்து இருக்கிறாரு. இந்த மாதம் முழுக்க புதன் வந்து விருச்சிகத்தில் தான் இருப்பார். அப்படிங்கும்போது 6ஆம் இடமான உங்களுடைய தொழில் அப்படிங்கும்போது வேலை அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அறிவாற்றல் அப்படிங்கிறது உங்களுடைய மிக அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, பேச்சு வன்மை இதெல்லாம் அருமையாக இருக்கும். இப்போ புதன் வந்து 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா எதிரிகளே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய இனிமையான பேச்சுக்களால் நீங்கள் அந்த பேச்சுக்குள்ளேயே சாமர்த்தியமாக பேசி மற்றவங்களை வெல்லக்கூடிய வன்மை உங்களுக்கு நல்ல ஒரு வளமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதனால் 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது இந்த மாதம் ஒரு நல்ல பலனாக இருக்கும். இருந்தாலும் தோல் ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரியான வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு வந்து பரிகாரமாக நீங்கள் வந்து எண்ணெய் தேய்க்கிறது, எண்ணெய் வச்சு உங்களுடைய கால் கைகளை தேய்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்ஸசைஸ் உடல் பயிற்சி செய்யும் போதும் அந்த நரம்பு பிடிப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதம் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் எதிரிகள் வந்து உங்களுக்கு இருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாக இருந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை வந்து அருமையாக இருப்பாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவரவு, பொருளாதார முன்னேற்றம்லாம் அருமையாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் நான் கண்டிப்பாக ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி நடக்கும். ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். 2ஆம் இடத்துல குரு பகவான் இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிலேயே வந்து வக்ரகதியில் அமைஞ்சிருவார். அப்போ அந்த வக்ரமாக இருக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா வக்ரகதி காலத்தில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட மைண்டு வந்து ஒரு நிலையாக வேலை செய்யாது. இப்போ இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த பண்ணலாமா, இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு மைண்டு முழுக்க ஒரு குழப்பம், ஒரு தெளிவற்ற நிலைமை, ஒரு படபடப்பு, டென்ஷன் அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தியானம் பண்ணணும், டெய்லி மெடிடேஷன் பண்ணணும். கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது தான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அப்போ தான் நீங்கள் ஒரு முடிவு, ஒரு சூழ்நிலை, ஒரு செயல்கள் செய்கிறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை வேலையிலேயே ஒரு டென்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த தியானம் செய்யும்போது மட்டும்தான் உங்களுடைய மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ வந்து அந்த காரியம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். மனம் வந்து தெளிவாக இருக்கும். அப்போ மனம் தெளிவாக இருந்துச்சுன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். பணம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3வது நபர் நம்பி நீங்கள் வந்து எந்த பணத்தையும் உங்களுடைய பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கக்கூடாது. வீடாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பணம் சம்மந்தமாக மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையும் கொடுத்து இதை போய் நீங்கள் அதை கட்டிட்டு வந்துருங்க, இதை போய் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி பணத்தை மட்டும் நீங்கள் அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஒப்படைக்கக்கூடாது. அதுக்கு வந்து நீங்களே மட்டும்தான் பொறுப்பை ஏற்கணும். அப்போ மற்றவங்ககிட்ட கொடுக்கும்போது சிக்கல் அதிகமாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பண டிரான்சாக்ஷன் மட்டும் நீங்கள் உங்கள் கையால் நீங்களே பொறுப்பேற்று நீங்கள் செய்யணும். அதுக்கு வந்து உழைப்பை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பண இழப்பு அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்களுக்கு 10ல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அப்போ 10ல் சனி பகவான் பார்த்தீங்க இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுப்பார், ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். ஒரு வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிக அலைச்சலை கொடுப்பார். அப்போ இடமாற்றம், அலைச்சல், பயணங்கள் இந்த மாதிரியான உங்களுக்கு வரும். அப்போ சரியான நேரத்துக்கு உங்களால் சாப்பிட முடியாது. அப்போ உங்களுக்கு உடல் வந்து சோர்வடைஞ்சிரும். அப்போ உடல் சோர்வடைச்சுன்னா மனதும் உங்களுக்கு சோர்வாகும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா டெய்லி நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும். அது போக வந்து பயணங்கள் போகும்போது தண்ணீர் குடிக்கிறது, அல்லது பயணங்கள் போது நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கும் போது இந்த மாதிரியான நோய் தொற்றுக்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பயணத்தின் போது ஒரு ஹெல்மெட் போட்டு போகிறது, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது. டாக்குமெண்ட்ஸ்னால் என்னங்க, டூ வீலரில் போகும்போது உங்கள் லைசன்ஸ் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க, இன்சூரன்ஸ் ரெனுவல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெனுவல் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது அரசாங்கத்தால் நீங்கள் ஃபைன் கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்காமல் போயிடும். இதுலேயே வந்து ஹெல்மெட் போடாமல் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா நீங்கள் கீழே விழுகாமல் தவிர்க்கிறதுக்கு இந்த ஹெல்மெட் போட்டு போகும்போது உங்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை, மார்கழி இந்த 2 மாதமே வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ டிசம்பர் மாதம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயணம், அலைச்சல், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி, நல்லது தான் நடக்குமா அப்படின்னா கெட்டதும் நடக்குமா அப்படின்னா இல்லை, ரெண்டும் கலந்து தான் இருக்கும். நல்லது கெட்டது, நற்பலன்கள் தீய பலன்கள் ரெண்டுமே கலந்து கலந்து தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் செல்லக்கூடிய குலதெய்வ வழிபாடு அவங்கள நினச்சி மனதார வேண்டிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை வந்து அந்த குலதெய்வம் உங்களுக்கு காட்டும். குலவிருத்தி ஆகணும் அப்படின்னா குலதெய்வத்தை தான் நம்ம கும்பிடணும். குலதெய்வங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ முன்னோர்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டும், மைண்டை வந்து தெளிவாக்க செய்யும். அப்போ நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்திங்கன்னா 9ல் ராகு. அப்போ தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தந்தை வழி உறவுகளால் மூலயமா தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடமாற்றம், நீங்கள் எதிர்பார்த்திருந்த டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். அப்போ பட்டம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதுபோல் வரவு இவ்வளோ தான், செலவு இவ்வளோ தான் அப்படின்னு நீங்கள் கணக்கே பண்ண முடியாது. வரவு எட்டனாவாக இருந்ததுன்னா செலவு பத்தனாவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு செலவு வந்து அதிகமாகிட்டு தான் போகும். அப்போ அதை நீங்கள் குறைக்கணுன்னா உங்களுடைய கைப்பொருள் இருக்கும், உங்களுடைய சேமிப்பெல்லாம் கரையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் இருக்கும். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா கடுமையாக படிக்கணும். அவங்களுடைய கவனச்சிதறல்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அவங்க வந்து நல்லா படிக்கணும். ஒரு போட்டி பந்தயங்கள் ஸ்கூலில், காலேஜில் இது மாதிரி போட்டிகள்லாம் இருக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. 6ல் புதன், உங்களோட ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது போட்டி பந்தயங்களை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஒரு மெடல், பரிசு, பட்டம், மரியாதை இதெல்லாம் வாங்குவீங்க. ஒரு புகழ் கிடைக்கும்.
அதே போல் உயர் அதிகாரிகள் பாராட்டும் கிடைக்கும். அதே போல் பயணங்களும் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். அப்போ நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டுமே கலந்து தான் நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் முழுக்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மிக அற்புதமாக மாதமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்தை மனசார வழிபாடு செய்யுங்க. நன்றி.